வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எப்பயுமே தந்தி டிவியில் வந்து நேர்காணல் கொடுக்கும்போது இதற்கு முன்னால் உள்ள நேர்காணல்லாம் பார்த்திருப்போம். எப்பயுமே என்ன பண்ணியிருப்போம், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்து வந்துருச்சு. இப்போ திமுகவுக்கு வந்து என்ன சின்னம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வந்து அதிமுகவுக்கு என்ன சின்னம் அப்படிங்கிறதும் தெரியும். அதுபோல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அது மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கு வந்து என்ன சின்னம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்சிக்கு வந்து தேர்தலில் வந்து இன்னும் சின்னமே கொடுக்கல. ஆனால் அவங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 40 பாராளுமன்ற தொகுதியிலையுமே எங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க, சீமானுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த கட்சிக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் சின்னமே அறிவிக்கல. இதற்கு முன்னாடி வந்து கடந்த தேர்தல்களில் வந்து கரும்பு விவசாய சின்னம் இருந்தது. அந்த சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் வந்து கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சி, லெட்டர்பேடு கட்சி, கிட்டத்தட்ட 71 வாக்குகள் மட்டுமே பெற்ற ஒரு கட்சிக்கு வந்து அந்த இதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து யார் வந்து முதல்ல வந்து விண்ணப்பிக்காங்களோ சின்னத்துக்கு அவங்களுக்கு வந்து அப்படியே தூக்கி கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி 71 வாக்குகள் பெற்ற ஒரு கட்சிக்கு வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அது வந்து கர்நாடகாவில் வந்து கேஸ் சிலிண்டர் சின்னமும், அது மாதிரி ஆந்திராவில் வந்து அடுப்பு சின்னத்திலையும் கேஸ் அடுப்பு சின்னத்திலையும் வந்து போட்டி போடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரிலையும் மட்டும் நீங்கள் வந்து விவசாய சின்னத்தில் போட்டி போடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது வந்து பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அந்த ஆள் வந்து பாஜகவில் இருந்து அப்படியே வந்து தனியாக வந்து பாஜகவே வந்து இப்படி தனியாக தூண்டி விட்ட மாதிரி அந்த லெட்டர்பேடு கட்சியை வச்ச மாதிரி தான் அதில் வந்து பிரிஞ்சு வந்திருக்காரு. முழுக்க முழுக்க பாஜகவில் இருந்து பிரிஞ்சு வந்த அந்த கட்சி தான் அது. இப்போ அந்த கட்சி வந்து தமிழ்நாட்டிலையும் போட்டியிட போதான், அது மாதிரி வந்து புதுச்சேரிலையும் போட்டியிட போதான், அது மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலையுமே போட்டியிடுதாங்களாம். அப்போ அந்த கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆளை கொண்டு வந்து பிடிச்சி வந்து விட்டுருக்காங்க. அந்த ஆள் எங்க இருந்து வந்திருக்காரு அப்படின்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட வந்து வந்திருக்காரு. அவங்க வந்து தெலுங்கை வந்து தாய்மொழியாக கொண்டவங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இவன் பாரு இனவெறி பிடிச்சவனுங்க, அதுவனு இவனுங்க பிரிவினைவாதிகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தமிழர்கள் தான் தமிழர்கள் தான் சொல்லி நொட்டிட்டு, அவர் வந்து எப்படி இருக்காருன்னு பார்த்தோம்னா ஒரு ஜாதி பின்னணியிலிருந்து வந்திருக்காரு. அதாவது நாயுடு சாதி சங்கங்கள்ல இருந்து அப்படியே வந்து திமுகல இருந்து அப்படியே கொண்டு வந்து இவரை கொண்டு வந்து பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சின்னு சொல்லிட்டு இவர் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து தலைவர்னு கொண்டு வந்து தூக்கிட்டு வந்து நிறுத்திருக்காங்க. அது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரியார் திராவிடர் கழகம் இருக்கு இல்லையா, வந்து வந்து குதிச்சிருக்காங்க. யார் அப்படின்னா திராவிட தெலுங்கு தேச கட்சி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கையுமே, அப்போ நாங்களாம் தமிழர் இல்லையா, நாங்களாம் தமிழர் இல்லையா அப்படின்னு திமுக சேர்ந்த உடன்பிறப்புகளும் அதுபோல வந்து இந்த பிஜேபி சேர்ந்த சங்கிகளும் வந்து நாட்டை துண்டாடுதாங்க. இவங்க மட்டும்தான் தமிழர்களா, இங்கே வந்து குஜராத்தி இருக்காங்க, இங்கேருந்து வட இந்தியன் இருக்கான், அவன் காலையும் நாங்கள் நக்கி பொழைக்கணும், நாங்கெல்லாம் இந்தியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டே அலைஞ்சாங்க. அது மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த திராவிட ஊப்பிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்களும் தமிழர்கள் தான், நாங்கள் வந்து ஆந்திராவில இருந்து வந்தோம்னு சொல்றாங்க, எங்களை வந்தேரின்னு சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்கன்னு புடுங்கிட்டு கடைசி பார்த்தா அங்க பார்த்தோம்னா திராவிட தெலுங்கு தேச மக்கள் கட்சி. ஏன்னா அங்க தமிழுங்கிறதே ஒன்றும் புடுங்கல, வேற எப்படி அங்கிருந்து வந்து தெலுங்கு தேச கட்சின்னு சொல்லிட்டு வருது. அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒன்னா இணையறாங்களாமா. அதாவது பாஜகவும் அங்க இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய அந்த கட்சியும் தெலுங்கு தேச கட்சியும் அப்படியே ஒன்னா இணையுது. அப்படியே கர்நாடகம் ஆந்திரா எல்லாருமே சேர்ந்து வராங்க. இதுல எவனுமே தமிழன் இல்லையே.
இப்ப இவனுங்கெல்லாம் சேர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை பறிச்சு தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்து நீங்க வந்து 40 தொகுதியிலையும் போட்டியிட்டு புடுங்குங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யாரோட வேலைன்னா பாஜகவோட வேலை அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய திமுகவும் இதுல வந்து சதி வேலையில ஈடுபடுறதும் அப்பட்டமா தெரியுது. அப்ப ஆரியனும் திராவிடனும் சேர்ந்து தமிழனை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிற வேலையில இதுல இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்ப நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து விவசாய சின்னத்தை வந்து மீட்டெடுக்கணும், இந்த சின்னம் வந்து யார் வந்து முதல்ல வராங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிறதுல அடிப்படையில வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த வழக்கு வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல போகும்போது அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றான் அப்படின்னா, உங்களுக்கு வந்து லக்கு இல்லைங்க, உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லை, விவசாய சின்னத்துக்கும் உங்களுக்கும் வந்து ராசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு அதை வந்து தள்ளுபடி பண்ணிடுறான். அப்ப தேர்தல் ஆணையம் தான் சொல்லி இருக்குது, 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழ்நாட்டுல வந்து 234 சட்டமன்ற தொகுதியிலையும் தனித்து போட்டியிட்ட ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அது மாதிரி தேர்தலில் வந்து 32 லட்சம் வாக்குகளுக்கு மேல பெற்று தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான் தேர்தல் ஆணையமே வந்து அறிவிச்சிருக்கு தமிழ்நாட்டுல வந்து. அது மட்டும் இல்லாம 234 வேட்பாளர்களுமே எந்த விதமான குற்றப்பின்னணியுமே இல்லாதவங்க அப்படின்னு அறிவிச்சதும் தேர்தல் ஆணையம் தான். இப்படி வந்து இந்திய தேர்தல் ஆணையமே வந்து சர்டிபிகேட் கொடுத்துருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அது மாதிரி வந்து தேர்தலில் கிட்டத்தட்ட 6 முறை வந்து விவசாய சின்னத்தை வந்து போட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வரவு செலவு கணக்குகள் வந்து சரியா வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. தேர்தலில் வந்து ஆண்டு ஒரு ஒரு வருஷமும் எவ்வளவு வந்து வரவு செலவு கணக்கோ அதை வந்து முறையா வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாம் வந்து கிட்டத்தட்ட 6.8%, கிட்டத்தட்ட 7% வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறணும் அப்படின்னா 8% இருந்தா போதும். இது வந்து போன தடையே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து மாறி இருக்கும். ஆனா அந்த திமுக தான் விட மாட்டாங்களே, எவனாவது சல்லி பிள்ளையும் திருட்டு பிள்ளையும் கொண்டு வந்து உள்ள வந்து விட்டு திருட்டு வேலை பார்க்கறது அந்த பாஜகவோட வேலையும் திமுகவோட வேலையுமா தான் இருக்கும். அது மாதிரிதான் கமலஹாசன் வந்து இறக்கி விட்டுட்டு நாங்க தான் திமுகவுக்கு எதிராக இருக்கோம், பாஜகவுக்கு எதிராக இருக்கோம், காங்கிரஸுக்கு எதிராக இருக்கோம், புடுங்குறோம் நொட்டுறோம் சொல்லிட்டு வாக்களை பிரிச்சுட்டு அதுக்கடுத்து கலைஞ்சு போய் காங்கிரஸ்லையும் திமுகவுலையும் பாஜகவுலையும் போய் இணைஞ்சு மையத்தை கலைச்சிட்டானுங்க. இப்படித்தான் வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துறதுக்கு அப்போ வந்து 2021 வந்து வேலை பார்த்தாங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி. அதே சதி வேலையை தான் இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் இது பண்றாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒற்றை இலக்கத்துல சதவீதத்துல வந்து வாக்குகள் பெற்றிருந்தாங்க, 8%னா 7% வந்து பெற்றிருந்தாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட 18%, 19%, அதாவது 10% மேல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வாக்குகள் பெறும் அப்படிங்கிறது உறுதியா வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து மூளை முடுக்கங்கும் போய் கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு 70 வயசு பெரியவர்கிட்ட போய் கேட்டா கூட நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்னன்னு கேட்டா அந்த விவசாய சின்னம் தானப்பா, சீமானோட சின்னம் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து விவசாய சின்னம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. மக்களும் வந்து வாக்களிக்கிறதுக்கு வந்து தயாராயிட்டாங்க. இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், திமுகவுக்கு ஓட்டு போட்டும் புண்ணியம் இல்லை, அவங்களும் திருட்டு பேர்ல இருக்காங்க, பாஜகவுக்கு ஓட்டு போட்டாலும் அவன் பெரிய திருடனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து தேசிய கட்சிக்கும் வாக்கு செலுத்த வேண்டாம், திராவிட கட்சிகளுக்கும் வாக்கு செலுத்த வேண்டாம், இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவோம், நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி மக்களே வந்து தயாராயிட்டாங்க. இப்ப சென்னையில வந்து பெருவெள்ளம் ஏற்பட்டாலும் சரி, அது போல தூத்துக்குடியில வந்து பெருவெள்ளம் ஏற்பட்டாலும் சரி, அது போல வந்து ஸ்டெர்லைட் போராட்டமா இருந்தாலும் சரி, பரந்தூர் விமான நிலையமா இருந்தாலும் சரி, சிப்காட் போராட்டமா இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் இந்த மண்ணுக்கான போராட்டங்களும் இந்த மக்களுக்கான போராட்டங்களும் செய்யக்கூடிய ஒரே அரசியல் கட்சியா மக்கள் மத்தியில போய் சேர்ந்தது நாம் தமிழர் கட்சி தான். அதனாலதான் மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தணும்னு இருக்கும்போது அந்த பாஜகவை சேர்ந்தவங்க வந்து பாக்குறாங்க, தமிழ்நாட்டுல வந்து திமுகவை அடுத்து நாங்க தான், திமுகவுக்கு எதிரே நாங்க தான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து ஒரு பெரிய உருட்டை உருட்டி இங்க வந்து அவனுங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது, கூட்டணி இல்லாம ஒரு மயிரும் புடுங்க முடியாது தமிழ்நாட்டுல. இது அவனுங்களுக்கே தெரியும், எல்லா இடத்துலையும் தோத்து போவானுங்க அப்படிங்கிறது தெரியும். அதனாலதான் என்னென்ன ஆயுதத்தெல்லாம் எடுக்காங்கன்னா அவங்க கிட்ட வந்து எல்லாமே இருக்கும். இன்கம் டேக்ஸ் ரைடு இருக்கும், அது மாதிரி வந்து இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தை வச்சு கட்டுப்படுத்துவாங்க, அது மாதிரி நீதித்துறையை வந்து கையில் எடுப்பாங்க. அதனாலதான் டெல்லி உயர் நீதிமன்றத்துல வந்து உங்களுக்கு லக்கு இல்லைன்னு சொல்றான்னா அப்ப அவன் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறையே பின்பற்றாம அந்த வார்த்தையை சொல்றான்னா அவன் எவ்வளவு பெரிய திருட்டு பயலா இருப்பான். அப்ப தேர்தல் ஆணையம் கைக்குள்ள இருக்குன்னு தெரியுது. அது மாதிரி வந்து நீதிமன்றத்தையும் கைக்குள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அது மாதிரி இன்கம் டேக்ஸையும் கைக்குள்ள வச்சிருக்காங்கன்னு தெரியுது. அடுத்து என்னைய ரைடு விட்டாங்க தமிழ்நாடு முழுவதும். இவங்க வந்து தீவிரவாத அமைப்பு அது இதுன்னு சொல்லி புடுங்கிட்டு இருந்தாங்க. ஒன்னும் புடுங்க முடியலன்னு தெரிஞ்ச உடனே சின்னத்து மேல கை வச்சிருவோம், சின்னத்தை மாத்திட்டோம்னா இவங்களுக்கு வாக்கு விழாது, அப்ப நம்ம வந்து வேற அவங்கள கொண்டு வந்து நம்ம வந்து நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய ரெட்டியாரையோ இல்ல நாயுடுவையோ கொண்டு வந்து தமிழர் அல்லாதவர்களை வந்து இறக்கி 40 தொகுதியிலையும் போட்டியிட வச்சு அப்படியே வந்து வாக்குகளை வந்து சிதைச்சிடலாம், அவங்கள வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சியாவே மாத்திரலாம், அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடவே கூடாது அப்படின்னு சொல்லி இறங்கி வேலை பார்க்குறாங்க பாஜகவும் திமுகவும். இதை முறியடிக்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறையும் அண்ணன் சீமான் அவர்களும் தொடர்ச்சியா வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சட்டப்படி நீதியின் வழியா நாங்கள் வெல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக இப்ப டெல்லி உயர் நீதிமன்றம் வந்து வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ உச்ச நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடர்ந்து, அதாவது தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்காங்கன்னா முறையான விதிமுறைகளை பின்பற்றாமலே எங்களுடைய சின்னத்தை வந்து ஒதுக்கிட்டாங்க. நாங்க வந்து தேர்தல் ஆணையம் வச்சிருக்கக்கூடிய அந்த விதிமுறைகள் எல்லாத்தையுமே சரியா வந்து நாங்க வந்து பின்பற்றியிருக்கோம். அதனால வந்து தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் விவசாய சின்னத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வழக்கு வந்து தொட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சின்னத்தை வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதை வந்து உச்சநீதிமன்றம் வந்து விசாரிச்சாங்க. விசாரிச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, இப்ப தேர்தல் தேதி வேற அறிவிச்சிட்டாங்க. 20ஆம் தேதி வந்து வேட்புமனு தாக்கல் வந்து தொடங்குது, 27ஆம் தேதி வந்து முடியுது. அது மாதிரி இந்த மார்ச் 30ஆம் தேதி வந்து வேட்புமனு வந்து வாபஸ் பெறுறதுக்கு வந்து கடைசி நாளா வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து தேர்தல் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதன் பின்னர் வந்து ஜூன் மாதம் வந்து அதற்கான முடிவு வந்து தேர்தல் முடிவு வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து மிக குறுகிய காலம் தான் இருக்கு. அப்ப 30ஆம் தேதிக்குள்ள வந்து இந்த வேட்புமனு தாக்கல் அப்படிங்கிறது வேட்பாளர்கள் எல்லாமே இது பண்ணி எல்லாமே அதெல்லாம் முடிஞ்சிரும். 1ஆம் தேதியில இருந்து தேர்தலுக்கான பிரச்சாரத்துல வந்து ஈடுபடுவாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1ஆம் தேதியில இருந்து ஒரு 18 நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். 18 நாட்கள்னா ஒரு 2 முன்னாடியே முடிஞ்சிடும். அப்போ ஒரு 15 நாட்கள் தான் நம்ம வந்து தேர்தலுக்கான பிரச்சாரத்தையே மேற்கொள்ள முடியும். இப்ப தென்காசி பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள்லையும் வேட்பாளர் வந்து வரணும். அது மாதிரி அங்க வாக்கு சேகரிக்கணும். நமக்கு சின்னம் என்ன அப்படிங்கிறதே தெரியாது. இந்த மாதிரி எல்லாம் களச்சூழல் இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்துல நமக்கான சின்னம் என்ன அப்படிங்கிறது உடனடியாக தெரிஞ்சாகணும். ஏன்னா நம்ம வந்து துண்டறிக்கை தயார் செய்வதாகட்டும், அதுபோல வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து இந்த சின்னத்தை வந்து உடனடியாக கொண்டு போய் சேர்க்கறதாகட்டும், இப்படி வந்து நிறைய களப்பணி அப்படிங்கிறது இருக்குது, தமிழ்நாடு முழுவதுமே இருக்கு. அப்ப நம்ம வந்து சின்னம் என்ன அப்படின்னு இப்ப உடனடியாக அறிவிச்சிட்டாங்கன்னா, அறிவிச்ச உடனேயே தமிழ்நாடு முழுவதுமே சமூக வலைதளங்கள் மூலமா ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, அது மாதிரி வந்து இன்ஸ்டாகிராமு, யூடியூப் சேனல்கள், இது மூலம் வந்து சமூக வலைதளங்கள் மூலம் உடனடியாக கொண்டு போய் எல்லாருக்கிட்டையுமே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதாவது படித்தவர்கள் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க சின்னத்தை. அது மட்டும் இல்லாம துண்டறிக்கைகள் மூலமா நேரடியாக மக்கள்கிட்டே கொண்டு போய் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன, அண்ணன் சீமான் அவருடைய சின்னம் என்ன அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் நேரடியாகவே சேர்த்துருவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அதனாலதான் அந்த சின்னம் அப்படிங்கிறது மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இரவு பகலாக வந்து தூங்காம வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கறிஞர் பாசறையா இருந்தாலும் சரி, அதுபோல அண்ணன் சீமான் அவர்களா இருந்தாலும் சரி, அதுபோல தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே வந்து ஆவலா எதிர்பார்க்கக்கூடியது நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன. விவசாய சின்னம் அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு வந்து திரும்ப வந்து கொண்டு வந்துருவாங்களா, மீட்டு கொண்டு வந்துருவாங்களா, அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து புதிய சின்னம் வருதா அப்படிங்கிறதான் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்து இருக்கு. இன்றைய தினம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விவசாய சின்னம் வந்து உறுதியாகிடும், அப்படி இல்லைன்னா புதிய சின்னத்தை வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அதிகமான வழக்குகள் இருந்த காரணத்தினாலையும் அதிகமான வேலைப்பளு இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி வந்து தங்களுடைய கோரிக்கையை வந்து மனுவா வந்து மின்னஞ்சல் மூலம் வந்து அனுப்பி வைங்க, அதற்கான விசாரணை பண்ணி நாளைக்கு வந்து அதற்கான தீர்ப்பு அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாளைய தினம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விவசாய சின்னம் தான் கிடைக்குமா, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது சின்னத்தை வந்து ஒதுக்குவாங்களா அப்படிங்கிறது நாளைய தினம் வந்து உறுதியாக வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்போ 19ஆம் தேதி வந்து தெரிஞ்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாம் தமிழர் கட்சியில இருக்க எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. விவசாய சின்னம் கிடைச்சாலும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பிளஸ் தான். அது மாதிரி வந்து சின்னமே கொடுக்காட்டாலும் தமிழ்நாடு முழுவதும் வெறித்தனமா வேலை செஞ்சு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து, இவங்க தான் சொல்றாங்க, இவங்க வந்து இந்த டிஜிட்டுக்குள்ள வந்து எடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இவங்க வந்து என்ன சொல்றாங்களோ அதை விட வெறித்தனமா வேலை பார்த்து 20% மேல நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை உயர்த்துறதுக்கு நாம் தமிழர் கட்சியின் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே வெறித்தனமா வேலை செய்வாங்க. அது மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை பத்தி நம்ம வந்து சொல்லவே வேண்டாம். அவங்க வந்து இப்படி ஒரு விஷயம் இப்ப சின்ன இதான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே வேகமா ஹேஷ்டேக்கை போடுவாங்க, ட்ரெண்ட் பண்ணுவாங்க, ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, அப்படியே கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அது வந்து உலக அளவுல வந்து ட்ரெண்ட் ஆகி போகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப அதிமுகவால வந்து ட்ரெண்ட் பண்ணி வந்து கொண்டு போக முடியாது, அது மாதிரி திமுகவால வந்து ட்ரெண்ட் பண்ணி வந்து கொண்டு போக முடியாது உடனடியாக புதுசாக சின்னம் கொண்டு வந்தாங்கன்னா. அது மாதிரி வந்து பாஜகவால கூட கொண்டு போக முடியாது, திமுகவால கூட கொண்டு போக முடியாது. எந்த ஒரு அரசியல் கட்சியாலும் தமிழ்நாடுல முடியாத விஷயத்த நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing வந்து பண்ணிடுவாங்க. எப்படின்னா உலகம் முழுவதும் இருக்காங்க நாம் தமிழர். இவங்க சொல்றாங்க நாங்க வந்து நேஷனல் பார்ட்டி, அந்த சின்னத்தை பிடிங்கிட்டோம், அந்த சின்னத்தை பிடிங்கிட்டோம், இது எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில்லற பேரு லெட்டர் பேட் வச்சு விட்டு உருட்டுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க வந்து நேஷனல் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து இந்தியாவில் வந்து நேஷனல் பார்ட்டியா இருந்தெல்லாம் இருக்கலாம், ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing எடுத்து பார்த்தோம்னா வேலை செய்யறதுக்கு வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உலக நாடுகள் முழுவதும் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறாங்களோ அங்க எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்காக அவங்க தொடர்ச்சியா வந்து இரவு பகலா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை வந்து சின்னத்தை வந்து இப்படிங்கிறதுக்குள்ள கொண்டு போய் தமிழ்நாடு முழுவதும் போய் சேர்த்துருவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எப்பயுமே தந்தி டிவியில் வந்து நேர்காணல் கொடுக்கும்போது இதற்கு முன்னால் உள்ள நேர்காணல்லாம் பார்த்துருப்போம். எப்பயுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அண்ணனும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிருபரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, உரையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு மத்தியில் வந்து பார்த்தோம்னா விவசாய சின்னம் வந்து கரும்பு விவசாய சின்னம் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சோம்னா தெளிவாக தெரியும். பச்சை கலரில் பின்னாடி வந்து அந்த சின்னம் வந்து கரும்பு விவசாய சின்னம் வந்து இருக்கும். ஆனால் இப்போ வந்து நேற்று வந்து தந்தி டிவியில் வந்து ஒரு நேர்காணல் வந்துருது. அந்த நேர்காணலில் வந்து நம்ம பார்த்துருப்போம், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த கரும்பு விவசாய சின்னம் வந்து அந்த இடத்துல இல்லாமல், அதாவது கை வந்து இப்படி இருக்கிற மாதிரியா ஒரு அவார்டு வந்து அந்த இடத்துல இருக்கிற மாதிரி அண்ணன் வந்து வச்சிருப்பாங்க, தெரிகிற மாதிரி. அப்போ நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது வந்து ஒரு இந்தியன் அவார்ட்ஸில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அவார்டு கொடுத்தது. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து உழைக்கிற கையே, நம்ம வந்து கட்டாயம் வெல்வோம் அப்படிங்கிறதுக்கான குறியீடாக தான் இதை நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்லுவாங்க. அதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கு வந்து வெளிப்படையாக வந்து சொல்கிறாங்க. கட்டாயம் நம்ம வந்து வெல்லுவோம் அப்படிங்கிறதுக்கான குறியீடு தான் அது. விவசாய சின்னம் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி, எந்த சின்னத்தை கொடுத்தாலும் கட்டாயம் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து மாறும். அதுபோல் வந்து வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கட்டாயம் வந்து பல தொகுதிகளில் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதான் களத்தில் வந்து யதார்த்தமான உண்மையாக வந்து இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து என்ன சின்னத்தை வந்து ஒதுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உண்மையிலே வந்து இந்த இந்திய நாட்டில் வந்து நீதி அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கட்டாயம் விவசாய சின்னம் அப்படிங்கிறது ஒதுக்கப்படும். அப்படி இல்லை, நாங்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக தான் செயல்படுவோம், தேர்தல் ஆணையமும் அப்படித்தான் இருக்கு, ஒட்டு மொத்தமாக ஊடகங்களும் அப்படித்தான் இருப்போம், கருத்து கணிப்பையும் அவங்கள தான் கொண்டு வந்து விடுவோம், இல்லை நாங்கள் வந்து பாஜகவுக்கு வந்து ஆதரவாக தான் செயல்படுவோம், கரெக்டாக வந்து நேர்மையாக வந்து இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீதித்துறை வந்து நேர்மையின் பக்கம் இருக்காம பாஜகவினுடைய கைகளில் வந்து பிடிபட்டிருந்தது, ஆளுகின்ற வர்க்கத்தினுடைய கைப்பாவையாக செயல்படுது அப்படின்னா சின்ன விவசாய சின்னங்கிறது அவங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. என்ன சின்னம் கொடுத்தாலும் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் வெல்லும். நன்றி, வணக்கம்.